ஓம் கணேசாய நமக. பணிவு கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இந்த 2025 அக்டோபர் மாதம் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு ஒரு பவுசு யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்களுக்கு என்னையா பவுசு வந்துருச்சு, திடீர் பணக்காரங்கள் ஆயிட்டாங்க, பவுசு வந்துருச்சும்பாங்க. அதுபோல் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உங்களுடைய ராசி நாயகன் கழிந்த மாதம் 21ஆம் தேதி இரவில் வந்து இந்த கடலில் முத்து குளிப்பாங்களா, அதுபோல் கிரகணத்தில் முத்து குளித்து வெளியே எந்திரிச்சு வந்திருக்கிறார். புதுவிதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் சக்தி அவருக்கு கிடைத்திருக்கின்றது. அது புனர்ஜென்மம் எடுத்தது போல உங்களுடைய வாழ்க்கையும் திசை திரும்பி வேலை செய்யும். சற்றும் எதிர்பார்க்காத வகையிலே நல்லவைகள் திடீர்னு நடக்கும். எப்படி இதெல்லாம் நடக்குது, கண்டச்சனி நடந்து கொண்டிருக்கும் போது இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவில் சூரியன் வலிமை பெற்று விளங்குகின்றார். இந்த ரெண்டாம் இடத்துல இருந்து கொண்டு அவருக்கு கேந்திரத்தில் குரு பகவான் இருக்கிறார். பொதுவாக சூரியனுக்கு கேந்திரங்களில் குரு இருந்தார்னு சொன்னால் சூரியனுடைய வலிமை கிடைக்கப்பெறும். சிம்மராசியாகிய உங்களுக்கு சூரியன்தான் நாயகன். அவர் உபய வீட்டில் இருந்து கிரகணம் தீண்டி புதுவிதமாக வெளியே வந்திருக்கார். புனர்ஜென்மம் எடுத்தது போல. எப்பயுமே கிரகணம் தீண்டுச்சுன்னா அந்த கிரகம் மீண்டும் நல்ல வலிமை பெற்று விளங்கும். அந்த மாதிரி, அதாவது ஒரு புலிட்டை மாட்டி தப்பிச்சு வெளியே வந்தது போல. அப்போ ஆயுள் கெட்டி அப்படிம்பாங்க. புலிட்ட போய் மாட்டி தப்பிச்சு வந்துட்டாயா, அவனுக்கு ஆயுள் நல்ல கெட்டியா அப்படிம்பாங்க. ஒரு கண்டத்திலிருந்து ஒருத்தன் தப்பிச்சிட்டான்னு சொன்னாலே அவனுக்கு ஆயுள் கெட்டிம்பாங்க. அதுபோல சிம்மராசி ஆகிய உங்களுக்கு உங்களுடைய ராசி நாயகன் கிரகணம் தீண்டி அவர் வெளியே வந்ததனால புதுவிதமான புனர்ஜென்ம யோகம் கிடைத்திருக்கின்றது. ஆகையினாலே இந்த மாசத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை நல்ல விதமாக திரும்பும். ராசி நாயகன் உபய வீட்டிலே இருக்கின்றார். ஆகையினாலே தனம் நிறைய சம்பாத்தியம் கிடைக்கும், பண வரவுகள் பெருகும், குடும்ப சிக்கல் விடுபடும். குடும்பமே இல்லாமல் இருக்கின்ற சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல வரன் கிடைக்க பெற்று வாழ்க்கை திருமணம் என்ற ஒரு பெரிய விழா நடைபெறும். அப்படிப்பட்டதாக இருக்கின்றது.
12க்குரிய சந்திரன் 5ஆம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினால நல்ல சுகபோகம் கிடைக்கும். நல்ல உணவு, நல்ல தூக்கம், நல்ல சம்போகம், அதாவது தாம்பத்திய சுகம், இவைகள்லாம் தெளிவாக கிடைக்கும். 2 11க்குரிய புதன் 3ஆம் இடத்துல இருக்கார். புதன் 3ஆம் இடத்துல இருக்கலாம். மறைந்த புதன் நிறைந்த பலன் தருவான் அப்படின்னு சொல்லுவான். அதோடு குருவின் பார்வையும் இருக்கின்றது. ஒரு கேந்திர கோணாதிபதியும் அங்கே சேர்ந்திருக்கிறார், செவ்வாய் சேர்ந்திருக்கிறார். செவ்வாய் சூரியன் எப்படி உங்களுக்கு யோகாதிபதியோ அது செவ்வாயும் உங்களுக்கு அதைவிட யோகாதிபதி. ஆக அவரும் 2ஆம் இடத்தில் 3ஆம் இடத்திலே இருக்கின்றார். 3ஆம் இடத்திலே இருந்து குருவினால் பார்க்கப்பட்டார். குருவின் பார்வையிலே செவ்வாயும் புதனும் பணி செய்கின்றார்கள். இந்த பணி உங்களுக்கு குடும்பத்தை சுபிட்சமாக்கக்கூடிய ஒரு பணி. சில பேருக்கு புதிய குடும்பம் அமையும். சில பேருக்கு இருக்கிற இடத்தை விட்டு வேறு இடத்துக்கு சென்று நல்ல சொகுசு வாழ்க்கை வாழ்வார்கள். அந்த மாதிரி இருக்குது. அடுத்தபடியாக லாபம் பெருகக்கூடிய காலகட்டம். இதெல்லாம் வியாபாரம் தொழில் செய்கின்ற சிம்ம ராசிக்காரங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அருமையான மாதம். லக்னேசன் உபயத்தில் இருக்கிறார். ஆகையினால தன வரும்படி மேலும் மேலும் பெருகி கொண்டு வரும். ஆகையினாலே கடன் காட்சிகளையெல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு. நிறைய பேருக்கு நோய் நொடிகள் இருக்கும். அந்த கண்டச்சனி வந்ததிலிருந்தே ரொம்ப உடலை படாத பாடு படுத்தின்னு இருக்கும். அவங்களுக்கெல்லாம் நல்ல மருந்துகள் கிடைக்க பெற்று நல்ல ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கின்றது. லாபம் பெருகுவதனாலே குடும்பம் சிறப்பாக விளங்கும், குதூகலமாக விளங்கும். 3 10க்குரிய சுக்கிரன் 1ஆம் இடத்துல கேதுவோடு சம்பந்தப்பட்டு இருக்கிறார். 3க்குரியவன் முயற்சி பலிக்கும். நீண்ட பிரயாணம் சந்தோஷத்தையும் பணவரவையும் கொண்டு வரும். கேளிக்கை உல்லாசம் சல்லாபங்கள் நிறைந்த வாழ்க்கையாக விளங்கும். தொழில் மேன்மை உண்டாகும். சில பேருக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் வியாபாரம் அமோகமான வெற்றியை கொடுக்கும். சிம்ம ராசியில பிறந்து வெளிநாடு செல்ல வேண்டும் என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். 4 9 அதிபதியாகிய செவ்வாய் 3ஆம் இடத்திலே அமர்ந்த போதிலும் குருவின் பார்வையை பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே தாயார் சந்தோஷமடையக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். சில பேருக்கு ஆரோக்கிய குறைவு இருந்தாலும் அவைகள்லாம் சரி செய்யப்பட்டு நல்ல இனிமையான சந்தோஷம் நிலவும்.
சில பேருக்கு கல்வி தடை இருந்தாலும் இந்த மாதத்தில் அவைகள்லாம் தடைகள் உடைத்தெறியப்படும். வீட்டில் உள்ள குறைபாடுகள் விலகும். வண்டி வாகனங்கள் நல்லபடியாக இயங்கும். 9க்கு அதிபதி 3ஆம் இடத்திலே மறைந்தாலும் 9ஆம் இடத்தை பார்க்கின்றார். அந்த செவ்வாயை குருவும் பார்க்கின்ற காரணத்தினாலே தோப்பனார் வழியில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். அவர்களுடைய சப்போர்ட்டு உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். நல்லபடியாக உறவுகள் மேம்படும். நல்ல நட்பு அமையும். சமயத்துக்கு உதவிகள் கிடைக்கும். அந்த பகை உணர்ச்சிகளெல்லாம் மாறிப்போய் சந்தோஷம் தவழக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்கும். அதே போல உயர்ந்தவர்களுடைய நட்பு, பிராமணர்கள், விஸ்வ பிராமணர்கள், அந்தணர்கள், குருமார்கள், ஜோதிடர்கள் இவருடைய தொடர்பு வலுவடையும். குறிப்பாக வேதம் பயின்றவர்கள், சட்டம் பயின்றவர்கள், அதிகாரம் படைத்த முக்கியமான பதவிகளிலே உள்ளவர்களுடைய தொடர்புகளெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலர் நிலபுலம் வாங்கி போடக்கூடிய யோகம் உண்டு. 5க்கும் 8க்கும் உடைய குரு பகவான் 11ஆம் இடத்திலே அமர்ந்து 5ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால உறவுகள் மேம்படும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல அருள் கிடைக்கச் செய்யும். இந்த குலதெய்வ வழிபாடு குறிப்பாக வியாழக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை ஒரு தொடர்ந்து செய்து கொண்டு வந்தீர்களேயானால் நீங்கள் நினைத்த காரியத்திலே வெற்றி அடைவீர்கள். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிம்மராசிக்காரங்களுக்கு பிறவிலிருந்தே இருக்கும். இந்த மாதத்தில் அந்த தொந்தரவு விலகிரும். வாயு சம்பந்தப்பட்ட பிணி உள்ளவர்களுக்கு இந்த மாதம் அது அறவே விலகி சந்தோஷம் கொளிக்கச் செய்வதாக விளங்கும். புதிய வாழ்க்கை மலரச் செய்வார் பூர்வ புண்ணியாதிபதியாகிய குரு பகவான். கெட்ட பேரெல்லாம் விலகிரும். 4 காசு சம்பாத்தியம் பண்ணக்கூடிய உயர்ந்த தந்திரங்களெல்லாம் இந்த மாதம் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆகையினாலே இந்த அக்டோபர் மாதம் மிகச்சிறந்த மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. குலதெய்வ வழிபாட்டினால் நீங்கள் என்ன எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ அந்த ஒரு முக்கியமான சமாச்சாரம் வெற்றி அடையும். கெட்ட பேர் விலகும், ஆயுள் தீர்க்கமாக இருக்கும், பணியில் உள்ள சிரமங்களெல்லாம் விலகிவிடும்.
5க்கும் 6க்கும் 7க்கும் உடைய சனி பகவான் 7ஆம் இடத்துல வக்கரமாகி ராகுவோடு பயணப்பட்டு குருவின் பார்வையோடு இருக்கின்ற காரணத்தினால கணவன் மனைவி பிரச்சனைகள் இந்த மாதத்தில் ஒளிந்துவிடும். நல்ல நட்பு மலரும், அன்பு மேலோங்கும், கருத்து வேற்றுமைகள் விலகி தாம்பத்தியம் சுவையாக இருக்கும். கடன்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும், வழக்கு வம்பு தும்புகள் விலகி சென்று விடும். ஆக இந்த மாதத்தில் கெட்டவைகள் விலகி நல்லவைகள் உங்களை நோக்கி வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அருமையாக இருக்கின்றது. நோய் நொடிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து சில பேருக்கு மொத்தத்திலே விலகிரும், அந்த மாதிரி இருக்குது. கடன்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். சில பேர், நிறைய பேருக்கு கடன்களை முழுசாக அடைக்க முடியாது, தொந்தரவு கொடுக்காது. தொந்தரவு கொடுக்காம இருந்தாலே வெறும் பெரிய யோகம்தானே. மூதேவி வெளியே போனால் சீதேவி உள்ள வருவாம்பாங்க. அந்த நடைமுறை இந்த மாதத்தில் உங்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்கின்றது. ஆக நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாட்டை மறந்து விடாமல் செய்யுங்கள். கேட்டது கிடைக்கும். நன்றி, வணக்கம்.